குடும்பங்களுக்காகவும் உலகமெங்கும் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் ஒரே கடவுளுடைய பிள்ளைகள், எல்லா மதத்தவர்களும் ஒரே கடவுளுடைய பிள்ளைகள். ஆனால் மதம், அந்த மத சடங்காச்சாரங்கள், அந்த மதத்தினுடைய சட்ட திட்டங்கள் கடவுளோடு ஒன்றித்து வாழ முடியாதபடி இந்த ஞானத்தை உள்ளே இருக்கக்கூடிய செயலிழந்து கிடக்கக்கூடிய இந்த ஞானத்தை பயன்படுத்த முடியாமல் கட்டப்பட்டிருக்கிறார்கள். இந்த கட்டப்பட்ட மனிதர்கள் விடுதலை பெற வேண்டும். லாசருடைய கட்டுகளை அவிழ்த்து அந்த கல்லறையிலிருந்து அவனை உயிரோடு எழுப்பினது போல எல்லா மத கட்டுகளையும் சடங்காச்சாரங்களையும் அந்த மதத்தினுடைய வழிபாடு, அந்த தவறான வழிகளை விக்கிர ஆராதனையிலிருந்து, சிலை வழிபாட்டிலிருந்து, இன்னும் இந்த மத குருக்கள், மத போதகர்களுடைய அந்த அடிமைத்தனத்திலிருந்து மக்கள் விடுதலையாகி இயேசுவுக்கு தன் உடலையும் தன் குடும்பத்தையும் வாழ்க்கையும் அர்ப்பணிக்கும்படி நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? நாமும் நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய சொத்துக்களை, பிள்ளைகளை, நமக்குண்டான எல்லாத்தையும் இயேசுவே இதோ உங்கள் பாதத்தில் நாங்கள் ஒப்படைக்கிறோம். இதெல்லாம் நீங்கள் தந்தது, உங்களுக்கு சொந்தமானது, உங்களால் படைக்கப்பட்டது, உங்களால் கிருபையினால் எங்கள் கொடுக்க பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம். இதையெல்லாம் தவறான வழியிலே போகாது, தவறானதுக்கு நாங்கள் எங்கள் வாழ்க்கையை குடும்பத்தை பயன்படுத்தாது, உங்கள் சித்தப்படி ஆபிரகாமை போல உம்முடைய விருப்பத்தின்படி நாங்கள் ஒப்பு கொடுத்து இந்த குடும்பத்தை உமக்கு உகந்த பிள்ளையா குடும்பமாக இந்த பூமியிலே வாழ்கிறதுக்கு எங்களை வழிநடத்தும் என்று அர்ப்பணிப்போம். எங்களை நேசிக்கிற அன்பின் பரிசுத்த பிதாவே, ஒரே பேரான தன்னுடைய குமாரன இயேசுவை இந்த உலகத்துக்கு சிலுவை சாவை ஏற்கும்படி நீர் கையளித்தீரப்பா. தன் மகனையே பலியாக ஒப்பு கொடுத்த தெய்வம், அவர் உயிரை எங்களுக்காக கையளித்த தெய்வம், மற்ற எல்லாத்தையும் நீர் அருளாது இருக்கிறது எப்படி? இந்த 16 செல்வங்களும் இன்னும் அருள் செல்வங்கள், பரலோகத்தில் இருக்கக்கூடிய அந்த மாளிகைகள், பரலோகத்தில் இருக்கக்கூடிய அந்த பல ஸ்தலங்கள் எல்லாம் எங்களுக்கு உள்ள சொத்தப்பா. எங்களுக்காகவே இதெல்லாம் படைச்சிருக்கிறீர். பரலோகத்தில் பல வாசஸ்தலங்கள் இருக்கின்றன. பரலோகத்திலே பல வாசஸ்தலங்கள், நான் போய் உங்களுக்கு ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன் என்று இயேசுவே நீர் இந்த உலகத்திலிருந்து மேலுலகத்துக்கு பரலோகத்துக்கு எழுந்தருளி போனீரப்பா. அந்த பல உலகங்களும் எங்களுக்கு சொந்தமானதையா. அந்த ஞானத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீர். ஞானமாகிய இயேசுவே, உம்மை நாங்கள் இப்பொழுது இந்த கடைசி வழிபாட்டின் முடிவிலே தலைவணங்கி உம்மை தொழுது கொள்கிறோம். உங்கள் ஞானத்தின் ஆவி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதனையும் ஆட்கொள்வதாக. நீங்கள் ஈர்த்து கொள்ளலைன்னா ஒருத்தரும் உங்கள்கிட்ட வர முடியாது ஐயா. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மதத்துக்கு போகலாம், சபைக்கு போகலாம், அந்த போதகர்கிட்ட போகலாம், சாமியார்கிட்ட போகலாம், சாமியார்கிட்ட உங்க தலையை கொடுக்கலாம். ஆனால் உங்கள்கிட்ட வர முடியாது. நீங்கள் ஈர்த்தா தான் வர முடியும்.
எல்லாரையும் நீங்கள் ஈர்த்து கொள்ளும்படி, உங்கள் அன்பின் கயிறால் அத்தனை பேரும் ஈர்த்து கொள்ளும்படி இந்த தேவசாயல் நிகழ்ச்சி இந்த உலகமெங்கும் எல்லா மனுஷனுக்குள்ளும் எல்லா வீடுகளுக்குள்ளும் இது கடந்து செல்வதாக. தெய்வமே, இந்த தேவசாயல் நிகழ்ச்சியுடைய நோக்கம் இந்த உலகத்தின் அதிபதி, இந்த உலகத்தின் தெய்வம் சாத்தான் எல்லாருடைய கண்களையும் குருடாக்கி இந்த மதம் என்கிற மத போதகத்திலே மத சடங்காச்சாரத்தில் கட்டி வைத்திருக்கிறான். இந்த கட்டுக்களை அவிழ்த்து அவருடைய கண்களை பார்வையடைய செய்வீராக. அந்த குருட்டு ஆவிகள் எல்லா மனிதனை விட்டு வெளியேறட்டும். தேவனே, உம்மை பார்க்க முடியாதபடி நீர் அனுப்பிய உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவுடைய மாசற்ற விலையேறப்பட்ட ரத்தத்தை பார்க்க முடியாது, விசுவாசிக்க முடியாது, அதை பயன்படுத்த முடியாது. மக்களுடைய கண்களை கொட்டி வைத்திருக்கிற குருடாக்கி இருக்கிற சாத்தானே, அந்த உலகத்தின் அதிபதியே, உன்னை நான் இப்பொழுது கடிந்து கொள்ளுகிறேன், உன்னுடைய கிரியைகளை அழிக்கிறேன், உன்னை இப்பொழுது உன்னுடைய சக்தியை இப்பொழுது செயலிழக்க பண்ணுகிறேன். இயேசுவின் மாசற்ற விலையேறப்பட்ட இரத்தத்தினாலே நீ இப்பொழுது செயலிழந்து போவாயாக. இந்த மாசற்ற இயேசு கிறிஸ்துவினுடைய விலையேறப்பட்ட ரத்தம் இந்த உலகமெங்கும் இருக்கக்கூடிய அனைத்து மனிதனுடைய கண்களையும் திறப்பதாக. அனைத்து கண்களும் இந்த மாசற்ற விலையேறப்பட்ட இயேசுவின் இரத்தத்தை விசுவாசிப்பதாக. அவர்களுடைய ஆவிகள் உயிரடைவதாக. செத்துப்போன ஆவி உயிரடைவதற்கு இந்த இரத்தம் போதும். அது விலையேறப்பட்ட இரத்தம். அந்த இரத்தத்தினாலே என் ஜீவனை விலைக்கு வாங்கி என்னை மீட்டுக் கொண்ட அதே இயேசுவினுடைய இரத்தம் எல்லா மனுஷனுடைய உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த செத்து போன ஆவியை உயிர்ப்பித்து உயிரடை செய்து பரலோகத்தை தரிசிக்கும்படி, பரலோக தேவனை தரிசிக்கும்படி, ஆவியிலே தேவனோடு உறவாடும்படி இந்த அனுபவத்தை இந்த தேவசாய நிகழ்ச்சி எல்லா குடும்பத்துக்குள்ளும் எல்லா மனிதனுக்குள்ளும் கொண்டு செல்லட்டும் என்று சொல்லி நான் ஆசீர்வதிக்கிறேன். அந்த பாவத்தின் கட்டிலிருந்து உமது பிள்ளைகளை விடுதலை செய்கிறேன் ஐயா. கடன் பாரங்கள், கடன் பிரச்சனை கட்டுகளிலிருந்து இயேசு கிறிஸ்துவின் இந்த மாசற்ற விலையேறப்பட்ட ரத்தம் அவர்களை விடுதலை செய்வதாக. பிசாசின் பிடியிலிருந்து, அந்த வான்வழியில் திரிகிற பொல்லாத ஆவியினுடைய பிடியிலிருந்து, கிரியையிலிருந்து இயேசு கிறிஸ்துவின் மாசற்ற விலையேறப்பட்ட ரத்தம் பிள்ளைகளை விடுதலை செய்வதாக. இயேசுவின் நாமத்திலே விடுதலை செய்கிறேன். இந்த ஆராதனையில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்களையும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். உங்கள் மாசற்ற விலையேறப்பட்ட ரத்தத்தினாலே அனைத்து பிரச்சனையிலிருந்தும், அனைத்து கட்டுகளிலிருந்தும், அனைத்து பாரங்கள், துன்பங்கள் எல்லாவற்றிலிருந்து விடுதலை பெறுவார்களாக. ஆவியின் 9 வரங்களும், புதுமை செய்யும் ஆற்றல், அற்புதங்களை செய்கிற சக்தி, பேய்களை ஓட்டுகிற வல்லமை வரம், நோய்களை குணமாக்குகிற வரம், ஆவிகளை பகுத்தறிகிற வரம், ஒரு மனிதனுக்குள்ளே என்ன சிந்தையோடு என்ன நோக்கத்தோடு பழகுகிறான் வருகிறான் என்று அறியக்கூடிய ஞானம், ஞான வரம் இப்பொழுது உமது பிள்ளைகளுக்குள்ளே செயல்படுவதாக, குடும்பத்துக்குள்ளே செயல்படுவதாக. ஒவ்வொருத்தரும் ஞானத்தோடு தன் குடும்பத்தை நடத்தவும், ஞானத்தோடு இந்த பூமியில வரக்கூடிய தன்னோடு வரக்கூடிய தன்னோடு இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களையும் அறிந்து கொள்ளவும் ஞானத்தின் ஆவியை கட்டவிழ்க்கிறேன். ஃபயர்!
உம்முடைய ஆவியானவர் உமது பிள்ளைகளாலே செய்யட்டும்பா. Thank you Father. இவர்கள் உழைக்கிற சம்பாதிக்கிற பொருள் இப்படி வீட்டிலே தங்கட்டும். உழைக்கிற பலனை உமது பிள்ளைகள் அனுபவிப்பார்களாக. உழைக்கிற உழைப்பை பலனை திருடுகிற சாத்தானை, திருட்டு ஆவியை இயேசுவின் நாமத்தில் உன்னை கட்டுகிறேன். பலவிதமான செலவுகளை உண்டு பண்ணி, ஆஸ்பத்திரி செலவுகள், கோர்ட்டு செலவுகள், இன்னும் தேவையில்லாத திருவிழாக்கள், சடங்குகள், இன்னும் வழிபாடுகளுக்கு செலவழிக்கிறோம் என்று சொல்லி செலவழித்து தன்னுடைய பணத்தை உழைப்பை எல்லாம் விருதாவாக செலவழித்து நஷ்டப்பட்டு கடன் பட்டிருக்கக்கூடிய அத்தனைவருடைய கடனையும் கஷ்டத்தையும் தீர்த்து கடன் கொடுக்கும்படியாக எல்லா வரக்கூடிய ஆசீர்வாதங்களும் வீட்டிலே தங்கி உமது பிள்ளைகளும் குடும்பமாய் அனுபவிப்பார்களாக. அனுபவிக்கும் பாக்கியத்தை கட்டளையிடுகிறேன் ஐயா. எல்லாரும் புலம்புகிறார்கள், வருமானம் வருகிறது, எப்படி போகிறது தெரியவில்லை, வருமானம் வந்த வருமானம் எல்லாம் எப்படியோ என்ன செய்து விட்டது, கையை விட்டு போய்விட்டது, ஆஸ்பத்திரின்னு போயிடுச்சு, கோர்ட்டுன்னு போயிடுச்சு, ஏதோ ஒருத்தன் வாங்கி தாரன்னு வாங்கிட்டு தரல, இப்படி பல விதத்துல கட்டப்பட்டு இருக்கிற கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பிள்ளைகளுடைய கஷ்டங்களும் கட்டுகளும் மறைந்து போவதாக. அந்த கடனிலிருந்து உமது பிள்ளைகள் விடுவிக்கப்படுவார்களாக.
Fire!
பிலிப்பியர் 4:19 படி கிறிஸ்து இயேசுவினுடைய எல்லா குறைகளும் நிறைவாகட்டும். உமது பிள்ளைகள் வாலாக அல்ல தலையாக இருப்பார்களாக, கீழாக அல்ல மேலாக இருப்பார்களாக. உங்க மாசற்ற விலையேறப்பெற்ற ரத்தத்தை எல்லா குடும்பத்தின் மேலும் தெளிக்கிறேன், எல்லோரும் மேலும் தெளிக்கிறேன், நிகழ்ச்சியை பார்க்கிற அத்தனை பேர் மேலும் தெளிக்கிறேன், அத்தனை குடும்பத்தின் மேலும் தெளிக்கிறேன். இந்த ரத்தம் வீண் போகலப்பா. நீங்க பட்ட பாடுகள் வீண் போகல. உங்க காயங்களால் வியாதியிலே படுத்திருக்கிற அத்தனை வியாதியஸ்தர்களும் இப்பொழுது சுகமடைவார்களாக. இந்த இடத்துல வந்திருக்கக்கூடிய அத்தனை பிள்ளைகளுடைய வியாதிகளும் சுகமடைவதாக. வியாதியை கொண்டு வந்து சாத்தானை நீ கொண்டு வந்து வியாதிகளை எடுத்துக்கொண்டு வெளியேறு என்று கட்டளையிடுகிறேன். குடும்பத்துக்குள்ளே பிரிவினை உண்டாக்குற கலகக்காரனை சாத்தானை இந்த குடும்பங்களை விட்டு வெளியேறி போ. கணவன் மனைவிக்குள்ளே பிரிவினை உண்டாக்குற, தகப்பன் பிள்ளைக்குள்ளே பிரிவினை உண்டாக்குற, அண்ணன் தங்கைக்குள்ளே பிரிவினை உண்டாக்குற கலகக்காரனை இயேசுவின் நாமத்தில் இந்த குடும்பங்களை விட்டு வெளியேறு. நசரேயனா இயேசு கிறிஸ்து நாமத்திலே இந்த பிரிந்திருக்கக்கூடிய குடும்பங்கள் உறவுகள் ஒன்று சேர்வதாக. இந்த குடும்பத்துக்குள்ளே நீ சிலுவையிலே சம்பாதித்த தேவ சமாதானம் வந்து தங்குவதாக, உம்முடைய அமைதி நிலவுவதாக, உடல் ஆரோக்கியத்தையும் மன சாந்தியையும் கட்டவிழ்க்கிறேன்.
Jesus fire!
Bless, bless. தகப்பனே, இதோ இந்த திருத்தலத்திலிருந்து தன்னுடைய வாழ்க்கை தரத்துக்கு முன்னேற்றத்திற்காக உங்கள் பிள்ளைகள் கொடுத்த அந்த பணங்கள் இரத்தத்தனையாக நாளத்தனையாக திரும்பி உங்கள் பிள்ளைகளை கொண்டு சேர்வதாக. அதை எல்லாவற்றையும் நீர் கொண்டு வந்து சேர்க்கும்படி உங்கள் கரத்தில் ஒப்படைக்கிறேன். இந்த வாரத்தில் உங்கள் சித்தமனார் சொல்லுகிற வார்த்தையின்படி அந்த காரியம் அதுக்கு தடையை உண்டு பண்ணுகிற எல்லா தடையை உண்டாக்குற சாத்தானை, தடையை உண்டு பண்ணுகிற தடையை இப்போ உடைக்கிறேன். தடைகள் தகர்ந்து போவதாக. அதிகாரிகளுடைய மனதில் இருக்கக்கூடிய எல்லா அந்த கல்லான இதயங்களும் உடைந்து நொறுங்கி இதை செயல்படுத்துகிறதற்கு, இதை டிரான்ஸ்லேட் பண்ணுவதற்குரிய நல்ல மனதை கொடுப்பீராக. கொடுத்த அந்த டேட்டின்படி, இந்த வார்த்தையின்படி வாரத்தில் இது நடக்கட்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்திலே நான் இப்பொழுது கட்டளையிடுகிறேன். ரிம்மானா கர்ரபுதி அந்தரபுலி எங்கரபதி அம்ரபா சக்கினாபுதி அந்தரபுலி யார் யா கரபதி அந்தரபா. உமது மகனை ராபர்ட்டை உமது மேலே கரத்தில் ஒப்படைக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் அருள் கூட இருப்பதாக. அவர் நினைக்கிற, விரும்புகிற, செயல்படுத்த நினைக்கிற அத்தனை காரியங்களை வாய்ப்பதாக. இயேசுவின் கரம் கூட இருந்து வழிநடத்துவதாக. பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் தேவனை இயேசுவை நிரப்பி அவரோடு இருந்து நீர் அற்புதம் செய்தது போல ராபர்ட் இம்மானுவேலோடு இருந்து நீர் செயல்படும்படியாக, அவர் நினைக்கிற விரும்புகிற நேரத்தில் அந்த காரியங்கள் வாய்க்கும்படி செயல்படும்படி தேவ வல்லமை அவர் மேல் கட்டவிழ்க்கிறேன். அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறேன். ஞானத்தின் ஆவியை கட்டவிழ்க்கிறேன். உன்னத பலத்தை கட்டவிழ்க்கிறேன். அவர் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் அனைத்தும் இயேசுவின் நாமத்தில் செயல்படுவதாக. அப்படி அந்த காரியங்களை நிறைவேற்றும்படியாக கட்டளையிடுகிறேன். ஒல்லவரதி அஞ்சிமரபதி அங்கரபதி அந்தரபா லிபா தனதி அங்கரபதி அந்தரபதி வியங்கரபதி அம்பிரபு செல்வியா less fire, fire, fire. Thank you, Father. லிசண்டதில் எக்கரபதி எம் பிரபு செல்வியா. வாலாகல்ல தலையாக அவரை ஆசீர்வதி, கீழாக மேலாக இருக்கும்படி ஆசீர்வதிக்கிறேன். பரலோக தூதர்கள் அவர்களுக்கு துணையாக இருப்பார்களாக. இந்த பூமியில் எல்லா அதிகாரிகளும் ஆடிட்டரும் அவருக்கு தேவையான உதவியை செய்யும்படி எல்லாருடைய மனதையும் நீர் இலக பண்ணுவீராக. பார்வோனுடைய மனதை இலக பண்ணினது போல எல்லாருடைய மனங்களும் இப்பொழுது இலகுவதாக. எல்லோருடைய மனங்களும் அதற்கு என்ன செய்வ ஒத்துழைக்கும்படி அந்த அதிகாரத்தை இப்பொழுது நான் கட்டளையிடுகிறேன் என்னுடைய மகனுக்கு. Jesus fire. உமது மாசற்ற விலையேறப்பெற்ற இயேசுவின் ரத்தம் மகனோடு செயல்படட்டும், அவருடைய ஆவியிலே செயல்படட்டும். பரிசுத்த ஆவியானவர் நின்று துணையார் வழி நடத்தும். நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனையுடைய வாழ்க்கையிலும் இதுவரைக்கும் நடக்காமல் இருந்த தடையாக இருந்த அத்தனை காரியங்களும் நடப்பதாக. தடைகளை மாற்றி போடுகிறவர்கள் இப்பொழுதே சென்று அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா தடைகளையும் மாற்றி போட்டு வர வேண்டிய நன்மையான ஈவுகளை கொண்டு வரட்டும், பூரணமான ஆசீர்வாதங்களை கொண்டு வரட்டும். தடைபட்டிருந்த நடக்காத நல்ல காரியங்கள் அனைத்தும் இயேசு கிறிஸ்து நாமத்திலே நடக்கட்டும். வியாபாரத்தில் இருந்த நஷ்டங்கள் மாறி வியாபாரங்கள் சிறப்பாய் நடக்க, வியாபாரங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியாக ஜெபிக்கிறேன். தொழில் ஆசீர்வதிக்கப்படுவதாக, குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதாக, விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதாக, கையின் வேலைகள் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதாக. Fire! Bless, bless. வான சேனைகள் பரலோகம் உமது பிள்ளைகளோடு கூட வழி நடத்தட்டும். இப்பொழுது உமது பிள்ளைகள் வீட்டுக்கு கடந்து செல்கிறார்கள் அப்பா.
அசுத்த உதடுகள் உள்ள மனிதர்கள் மத்தியிலே கடந்து செல்கிறார். அவர்கள் பேசுகிற வார்த்தைகள் எதுவும் இவர்கள் கேட்காது, அதை பயன்படுத்தாது, அதை சிந்திக்காது, அதை எல்லாத்தையும் உதறி தள்ளிவிட்டு நீங்க இருதயத்தில் பேசக்கூடிய வார்த்தைகளை மட்டும் வைத்து ஞானத்தை கொண்டு இந்த வர அடுத்து உமது பாதத்தில் உமது பிள்ளைகள் இந்த இடத்துல கூடும் வரைக்கும் ஆவியானவரே உங்கள் வார்த்தை உமது பிள்ளைகளை வழி நடத்தும். ஞானம் உங்கள் பிள்ளைகளை வழி நடத்தட்டும். ஞானத்தை அதிகாலையிலே உமது பிள்ளைகள் தேடி உம்மை சம்பாதித்துக் கொள்வார்களாக. அதிகாலையிலே நேரத்தை எழும்பி ஜெபிக்கக்கூடிய தாகத்தை, பாரத்தை உமது பிள்ளைகளுக்கு கட்டளையிடும். நீர் கொடுத்த அதிகாரத்தை ஆசீர்வதிக்கிறேன். அவருடைய வீட்டை சுற்றிலும் சாட்சிகளாக, ஒளியாக, உப்பாக உமது பிள்ளைகள் விளங்கட்டும். எல்லா பிரச்சனைகளையும் மௌனமாக இருந்து மேற்கொள்ளக்கூடிய ஞானத்தை கட்டவில்லை. இயேசு நாமத்தில் ஆசீர்வதிக்கிற நல்ல பிதாவே, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. பிதாவாகிய தேவனுடைய அன்பும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் அருள் கிருபையும் பரிசுத்த ஆவியானவருடைய ஆலோசனை வழிநடத்தலும் நம் அனைவரோடு கூட இருப்பதாக. அல்லேலூயா. அடுத்த வாரம் நமக்கு திருவிருந்து ஆராதனை. இந்த திருவிருந்து ஆராதனை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இந்த திருவிருந்து ஆராதனை எதுக்குன்னா, எல்லாம் நான் உயர்த்தப்படும் போது எல்லாரையும் நண்டை என்ன செய்வேன்? இந்த ரத்தமே யாருக்காக சிந்தணும்? எல்லா மனுஷனுடைய மீட்புக்காக. இதுக்காக பலி ஒப்பு கொடுக்க போகிறோம். இதுக்கு ஆயத்தத்தோடு நீங்கள் வாங்க. இந்த மாதிரி எல்லா மனுஷனுடைய மீட்புக்காக ரத்தம் சிந்தினீங்க. இந்த ரத்தம் எல்லா மனுஷனையும் என்ன செய்யட்டும்? மீட்கட்டும். அதுக்காக இந்த பலியை நாங்கள் என்ன செய்கிறோம்? ஒப்பு கொடுக்குறோம், ஏறெடுக்கிறோம். இந்த திருவிருந்து ஆராதனையில் பங்கு கொள்கிறோம். அதனால உங்கள் அபிஷேகம் இதை வழி நடத்தணும்னு சொல்லி எல்லாரும் ஒப்பு கொடுத்து ஆயத்தத்தோடு வருவோம். இந்த தடவை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நம்ம இந்த பலியை ஒப்பு கொடுக்கும்போது நாம் இந்த இதை எழும்பி நின்று எல்லாரும் எல்லா மக்களுடைய இந்த ரத்தம், இந்த மாசற்ற விலையேறப்பட்ட ரத்தம் என்ன செய்யணும்? மீட்கணும். அவங்க வரணும், இது பண்ணணும். இந்த ரத்தம் மீட்கும். அதான் அதனுடைய சத்தியம். அவங்க விசுவாசிக்காங்களோ விசுவாசிக்கங்களோ, ஏற்றுக்கொண்டாங்களோ ஏற்றுக்கொள்ளலையோ, நம்ம விசுவாசம் இந்த இயேசு ரத்தம் எதுக்காக இந்த உலகத்தில் சிந்தப்பட்டதோ, எதுக்காக சிந்தினாரோ, அந்த நோக்க லட்சியம் நிறைவேறும். புரியுதா? அதனால இதுக்கு ஆயத்தமாக என்ன செய்வோம்? இந்த திருவிருந்து ஆராதனைக்கு எல்லாரும் ஆயத்தமாக வருவோம். டீ குடிச்சு நம்ம அப்படி என்ன செய்யலாம்? இதை கிளம்பலாம். Praise the Lord.